Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி சாம்பாருங்க. தேங்காய் அரைச்சி விட்டு முள்ளங்கி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு முள்ளங்கி சாம்பார்னால் பிடிக்காதுங்க, தலை தெறிக்க ஓடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கங்க, அட்டகாசமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. 2 முள்ளங்கி எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம லேசாக கழுவிட்டு தோலை சீவிட்டு நம்ம பொடிசாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு டம்ளர் பருப்புங்க, ரேஷன் பருப்பு தான். இது கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பாதி வெங்காயங்க, பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போடலாம். அப்புறம் 4 பல் பூண்டரிசி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு 4 விசில், அது இல்லைன்னா 5 விசில் விட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. இங்கே எப்போதும் எந்த அளவுக்கு அவிப்பீங்களோ அந்த அளவுக்கு அவிச்சு எடுத்துக்கோங்க. நான் 4 விசில் விட்டு எடுக்க போகிறேன். குக்கரை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு பருப்பு. 4 விசில் விட்டோன்னே நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப கூழாக அவியக்கூடாது, கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாட்டு. இப்போ கடாயில் முள்ளங்கியை வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வதக்கணுங்க. தேங்காய் எண்ணெயில் வதக்கினா தான் சாம்பார் வந்து இந்த வாடை அடிக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எண்ணெயில் வதக்கி வச்சேங்கன்னாக்கா அப்படி ஒரு மணமும் அப்படி ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். முள்ளங்கி சாப்பிட்றது நல்லதும் கூட. இந்த அளவுக்கு செவக்க வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துகிட்டு நம்ம பருப்போடு ஆட் பண்ணோம்னா யாருமே முள்ளங்கி சாம்பார்னே சொல்ல மாட்டாங்க, அந்த மணம் மணக்குங்க. இப்போ குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட்டுங்க, 5-6 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் ஒரு சின்ன பவுலுக்கு அரை பவுல் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி நம்ம சாம்பாரோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் தூளுங்க, சக்தி சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன். அப்புறமா புளி கரைசல் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது சாம்பாருக்கு, வந்து டேஸ்ட் இருக்காது. மீடியமாக கரைச்சி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சு விடணும். ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் வைக்கக்கூடாது. நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு, மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டு நம்ம தாளிச்சிக்கிடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து பச்சை வாடை போகணும். போகிற அளவுக்கு கொதிக்க விட்டு நம்ம இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தாளிசம் பண்ணிடலாம்.
சாம்பார் கிளறிக்கியாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்கங்க, ரொம்ப மணமாக இருக்கும். ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தழை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 சின்ன வெங்காயம் போட்டாலும் போதும். குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம குழம்போட ஆட் பண்ணிடலாங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் சாம்பார் வந்து. யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்கங்க, அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. எம்மி எம்மி சாம்பார் வச்சாச்சுங்க. பார்க்கையிலே ஒரு அழகாக இருக்குங்க சாம்பார் வந்து. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.